இன்றைய உணவு. கேட்போர் எல்லாரும் பெற்றுக்கொள்கின்றனர், தேடுவோர் கண்டடைகின்றனர், தட்டுவோருக்கு திறக்கப்படும் என்றார் இயேசு. லூக்கா நற்செய்தி அதிகாரம் பதினொன்று அருள்வாக்கு பத்து. அன்பிற்குரியவர்களே, அன்றொரு நாள் பள்ளி வளாகம் ஒன்றில் நண்பகல் சாப்பாட்டு இடைவேளையின் போது மாணவிகள் சிலர் தரையில் குனிந்து மண் துகள்களை விலக்கி எதையோ தேடிக்கொண்டிருந்தனர். ஆசிரியை ஒருவர் அருகே சென்றார். மாணவி ஒருத்தியின் தங்கக்கம்மலின் திருகாணியை தேடுவதை அறிந்து கொண்டார். கடந்து செல்பவர் சிலர், இம்மண்ணினுள் தேடி கண்டுபிடிப்பது அரிதான செயல், வகுப்பிற்கு செல்லுங்கள் என கூறிட திருகாணியை தவறவிட்ட மாணவியின் தோழி மட்டும் விடாமல் தேடி கண்டுபிடித்து விட்டவளாய் தனது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினாள். தேடத் தொடங்கிய பொழுது மாணவியர் பலர் இருந்தனர். படிப்படியாக சிலராயினர். இறுதியாக தோழி மட்டும் தேடி கண்டுபிடித்ததை அறிந்த ஆசிரியை ஒருவர், நீ மட்டும் இறுதி வரை தேடி கண்டுபிடித்திட உனக்கு பலமாக இருந்தது என்ன என கேள்வி எழுப்பினார். அவளோ, கிடைத்துவிட வேண்டும் என முதலில் இறைவனிடம் வேண்டிக் கொண்டேன். பின் ஆர்வமுடனும் நம்பிக்கையுடனும் முழு மன ஈடுபாட்டுடனும் தேடிட கிடைத்தும் விட்டது என மகிழ்ச்சியுடன் கூறினாள். இயேசு சுவாமியும் தேடுவோர் கண்டடைவர் என கூறினார். ஆர்வம், நம்பிக்கை, முழு மன ஈடுபாட்டுடன் இறைத்தன்மையை தேடிட மாணவி தேடிய பொருள் கையில் கிடைத்ததை போன்று மெய்ப்பொருளாம் இறைத்தன்மையை, இறை வல்லமையை தேடுவோர் கண்டடைகின்றனர். எழுந்து நிமிர்ந்து நில், என் ஊழியனாகவும் சாட்சியாகவும் உன்னை ஏற்படுத்தவே நான் உனக்கு தோன்றினேன். நீ என்னை கண்டது பற்றியும் நான் உனக்கு காண்பிக்க போவதை பற்றியும் சான்று பகர வேண்டும். திருத்தூதர் பணிகள் அதிகாரம் இருபத்தி ஆறு அருள்வாக்கு பதினாறு. இறைவனை தேடி கண்டடைந்து அவர் நம்முள் நம் வழியாக வெளிப்படுத்துவதை சாட்சி கூறும் நாளாய் இன்றைய நாள் அமைந்திட இறையருளோடு கூடிய அன்பின் வாழ்த்துக்கள் அனைவருக்கும் உரித்தாகட்டும். அன்புடன் வயலட் ஆனந்த்.